ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு நாற்பதாயிரம் கோடிக்கு வெடிமருந்துகள், ஆயுதங்களை வாங்கும் இந்தியா. வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான மோதலின் போது ஏராளமான ஏவுகணைகள், ட்ரோன்களை இந்திய ராணுவத்தினர் பயன்படுத்தினார்கள். குறிப்பாக பாகிஸ்தானை தாக்குவதற்கு ராம்பேஜ் என்கிற ஏவுகணைகளை இந்தியா பயன்படுத்தியது. இந்த ஏவுகணையை தற்போது இந்தியாவிலேயே தயாரிக்கவும் திட்டமிட்டுள்ளார்கள். அதேபோல் பிரமோஸ் என்கிற ஏவுகணையும் பயன்படுத்தப்பட்டது. அது மட்டுமின்றி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஹெரோ மார்க் டூ என்கிற ட்ரோன்களும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டன. இப்படி பாகிஸ்தானுடன் மோதலில் அதிகப்படியான ஏவுகணைகள், ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. இந்த நிலையில் அடுத்தபடியாக இந்திய அரசு நாற்பதாயிரம் கோடிக்கு ஆயுதங்கள், வெடிமருந்துகள் வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் காரணமாக ஏவுகணைகள், ட்ரோன்கள், பீரங்கிகள், ராக்கெட்டுகள், வெடிமருந்துகள் ஆகியவை சில நாடுகளிலிருந்து வாங்கப்பட இருப்பதோடு சில முக்கிய ஏவுகணை ட்ரோன்களை இந்தியாவே தயாரிக்க திட்டமிட்டிருப்பதாக இந்திய பாதுகாப்புத்துறை ஒரு தகவல் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக சில ட்ரோன்களை இந்தியாவில் உள்ள உள்நாட்டு நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட இந்த மோதல் காரணமாக இனிமேல் எப்போதும் இந்தியாவில் போருக்கான ஆயுதங்கள், வெடிமருந்துகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அடுத்த செய்தி. பிடிகொடுக்காத visakan கிடுக்குப்பிடி போடும் ed, மழுப்பலான பதிலால் டென்ஷனான அதிகாரிகள். செந்தில் பாலாஜி பாணியில் பாயப்போகும் கைது நடவடிக்கை. தமிழக டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக ஏற்கனவே அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்ட நிலையில் தற்போது அமலாக்கத்துறையின் இயக்குநர் விசாகனிடத்தில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக விசாரணை நடத்தியுள்ளார்கள். குறிப்பாக இவர்கள் செய்த வரி ஏய்ப்பு மற்றும் ஊழல் உள்ளிட்ட பல ஆவணங்களை கைப்பற்றிவிட்ட அமலாக்கத்துறை அதை உறுதிப்படுத்தும் வகையில் விசாகனிடத்தில் வாக்குமூலம் சேகரித்து வருகிறார்கள். இந்த விவகாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha தமிழக டாஸ்மாக் துறை அதிகாரிகளிடத்தில் ஆயிரம் கோடி ஊழலுக்கான அனைத்து ஆதாரங்களையும் சேமிக்குமாறும் உத்தரவு போட்டிருக்கிறார். அதன் காரணமாகவே அதை முன்வைத்து தற்போது டாஸ்மாக் இயக்குநர் visakan ஐ ஏ எஸ் இடத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் அவர் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு மழுப்பலான பதிலை கொடுப்பதோடு எனக்கு தெரியாது, என் போனை நான் அட்டன் பண்ணுவதே இல்லை என்று பதில் சொல்லி தட்டி கழிக்கிறாராம். அந்த வகையில் நேற்று அவரிடத்தில் ஐம்பது கேள்விகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் பதினைந்து கேள்விகளுக்கு கூட அவர் சரியான பதில் கொடுக்கவில்லையாம். குறிப்பாக டாஸ்மாக் துறையில் ஒரு குண்டுமணி அளவு கூட ஊழல் நடக்கவில்லை என்று சத்தியம் செய்கிறாராம். அதே சமயம் ஊழல் நடந்ததற்கான ஆதாரங்களை அவரிடத்தில் காண்பித்து விட்டால் இதற்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இவை போலியான ஆவணங்கள் என்று சொல்லி சமாளிக்கிறாராம். இப்படி கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக அமலாக்கத்துறையின் எந்த ஒரு கேள்விகளுக்கும் visakan சரியான பதில் கொடுக்கவில்லையாம். இந்த ஊழலின் பின்னணியில் இருக்கும் திமுக புள்ளிகளை காப்பாற்ற வேண்டும் என்கிற தொனியிலேயே சரியான பதில் கொடுக்காமல் மலுப்பலான பதிலை சொல்லி வருகிறாராம். இதன் காரணமாகவே எப்படி செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காததால் அவர் கைது செய்தார்களோ அதே போன்று இன்றோ நாளையோ விசாகனை அமலாக்கத்துறை கைது செய்து விடுவார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது.
இப்படி தங்களுடைய கேள்விகளுக்கு visakan சரியான பதிலளிக்காத நிலையில் அவர் பயன்படுத்தி வந்த மூன்று மொபைல் போன்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியிருக்கிறது. அவர் டாஸ்மாக் இயக்குநராக பதவியேற்றதிலிருந்து யார் யாரிடத்தில் என்னென்ன பேசியிருக்கிறார் என்கிற மொத்த தகவலையும் சேகரிக்க அவரது மொபைல்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன் மூலம் visakan யார் யாருடனெல்லாம் தொடர்பில் இருந்தார், என்னென்ன விஷயங்களை எல்லாம் பேசியிருக்கிறார் என்பது உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் அமலாக்கத்துறை கைப்பற்றப் போகிறது. அந்த வகையில் அமலாக்கத்துறையின் கேள்விகளுக்கு சரியான பதில் கொடுக்காத நிலையில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மற்றும் மொபைலில் அவர் பேசிய விஷயங்கள் இவற்றையெல்லாம் வைத்து அடுத்தபடியாக விசாகனை கட்டம் கட்டுவதற்கு அமலாக்கத்துறை தயாராகிவிட்டது. இதன் காரணமாக அவர் என்னென்ன தேதிகளில் யார் யாரிடத்தில் எல்லாம் டாஸ்மாக் சம்பந்தமாக பேசியிருக்கிறார் என்பதை அறிவதற்கு டெல்லியிலிருந்து சைபர் கிரைம் அதிகாரிகள் சென்னைக்கு வரவழைக்கப்பட்டுள்ளார்கள். அதன் காரணமாக இன்னும் ஓரிரு தினங்களில் விசாகனை அமலாக்கத்துறை கைது செய்து அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி சென்று விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த டாஸ்மாக் ஊழலை பொறுத்தவரை திமுகவின் பல புள்ளிகள் மட்டுமின்றி கோபாலபுரம் குடும்பத்தைச் சேர்ந்த பலரும் இதில் இருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் P T R Palanivel Thiagarajan உதயநிதியும் சபரீசனும் ஆண்டுக்கு முப்பதாயிரம் கோடி சம்பாதிப்பதாக கூறியிருந்தார். அப்படி அவர் சொன்னது இந்த டாஸ்மாக் ஊழல் பணம் தான் என்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதன் காரணமாகவே உதயநிதி மட்டுமின்றி சபரீசன் கூட கூடிய சீக்கிரமே விசாரணை வளையத்துக்குள் வரப்படுவார் என்கிற தகவல்களும் அமலாக்கத்துறை வட்டாரங்களில் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இந்த வழக்கில் மு க ஸ்டாலின் கண்டிப்பாக சிக்குவார் என்று கூறப்படும் நிலையில் இதன் பின்னணியில் ஒவ்வொருவரிடத்திலும் விசாரணை நடத்தி அவர்கள் சொல்லும் தகவல்களை சேகரித்து இந்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மு க ஸ்டாலினை அமலாக்கத்துறை நெருங்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட நிலை மு க ஸ்டாலினுக்கும் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். அவர் இப்படிதான் ஆரம்பத்தில் நாங்கள் எந்த ஊழலும் செய்யவில்லை, எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று கூறி வந்தார். அப்படிப்பட்டவரையே சரியான ஆதாரங்களை கண்டுபிடித்து திகார் சிறைக்குள் தள்ளிவிட்டார்கள். அதனால் இப்போது டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடக்கவில்லை, எந்த தவறும் நடக்கவில்லை என்று சொல்லும் மு க ஸ்டாலினும் அடுத்தடுத்து நடக்கும் விசாரணைகளுக்கு பிறகு அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்குவார் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக amithsha ஏற்கனவே சொன்ன நிலையில் மிகப்பெரிய ஊழலை அமலாக்கத்துறை வெளியில் கொண்டு வரப்போகிறது. அதனால் தற்போது இந்த பூனையும் பால் குடிக்குமா என்பது போன்று பேசி வரும் மு க ஸ்டாலின் இந்த ஆண்டு இறுதியில் கண்டிப்பாக அமலாக்கத்துறையால் சுற்றி வளைக்கப்படுவார் என்கிற தகவல்களும் தற்போது அரசியல் வட்டாரங்களில் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, பாகிஸ்தானுக்குள் நூறு கிலோமீட்டர் புகுந்து அடித்த இந்திய ராணுவம், amithsha வெளியிட்ட பரபரப்பு தகவல். மத்திய உள்துறை அமைச்சர் amithsha நேற்று gujarath தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது அவர் பேசும்போது, இந்திய ராணுவம் இதுவரை இல்லாத அளவுக்கு பாகிஸ்தானுக்குள் நூறு கிலோமீட்டர் தூரம் சென்று அங்குள்ள தீவிரவாத முகாம்களை அழித்து நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகளை கொன்று குவித்தது. அந்த அளவுக்கு நம்முடைய ராணுவம் ஒரு இலக்கு நிர்ணயித்து விட்டால் அதை குறிவைத்து அடிக்கிறார்கள். அதோடு பாகிஸ்தானின் பதினைந்துக்கும் மேற்பட்ட விமான தளங்களை தாக்கியுள்ளோம். அப்படி அந்த நாட்டில் உள்ள தீவிரவாதிகளை நாம் அழித்த போது அவர்களது இராணுவத்தினரே தீவிரவாதிகளின் இறுதி சடங்கில் பங்கேற்கிறார்கள். அப்படி என்றால் தீவிரவாதிகளுக்கும் இராணுவத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருப்பதையே இது வெளிப்படுத்துகிறது.
இதன் மூலமே பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் புகலிடமாக திகழ்கிறது என்பது உறுதியாகிறது. அதனால்தான் பாகிஸ்தானின் இந்த தீவிரவாதத்தை உலகமெங்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய எம்பிகள் குழு கூடிய சீக்கிரமே பல முக்கிய நாடுகளுக்கு சென்று இந்திய ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி தீவிரவாதி முகாம்களை அழித்தது மட்டுமின்றி அங்கு என்னென்ன தீவிரவாத அமைப்புகள் எல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதையும் தெரிவிக்கப் போகிறார்கள் என்று கூறியுள்ள amithsha, பாகிஸ்தானுக்குள் சென்று நம்முடைய ராணுவம் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா போன்ற பயங்கரவாத அமைப்புகளின் தலைமையகங்களை அழித்து சுக்கு நூறாக்கிவிட்டது. அது மட்டுமின்றி பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்க உருவாக்கப்பட்டிருந்த இடங்களையும் தகர்த்தெறிந்தது. இப்படி பாகிஸ்தானுக்குள் சென்று அவர்களது பயங்கரவாத ரகசியங்களை இந்தியா கண்டுபிடித்து விட்டதால் இப்போது பாகிஸ்தான் தடுமாறுகிறது. உலக அரங்கில் நம்மை தனிமைப்படுத்தி விடுவார்களோ என்று கலவரத்தில் இருக்கிறார்கள் என்று பேசியுள்ள amithsha, பாகிஸ்தானை இன்னும் பெரிய அளவில் தாக்கி இருக்கலாம், ஆனால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவார்களே என்பதற்காகத்தான் கொஞ்சம் விட்டு பிடித்திருக்கிறோம். இனிமேலும் தீவிரவாதிகளை கொண்டு இந்தியா மீது அவர்கள் தாக்குதல் நடத்தினால் அதன் பிறகு அவர்கள் என்றைக்கும் மறக்க முடியாத அளவுக்கு இந்தியா மிகப்பெரிய பதிலடி கொடுக்கும் என்றும் amithsha பேசியுள்ளார்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததால் சிக்கிக்கொண்ட விஜய். நடிகர் விஜய் முதல் தேர்தலிலேயே மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விடுவோம் என்பது போன்று பில்டப் செய்திகளை வெளியிட்டு வந்தாலும் யதார்த்தமாக பார்க்கும்போது வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியல் களத்தில் தனித்து விடப்பட்டுள்ளார். அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதால் இதை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டார் விஜய். ஆனால் அவர் போட்ட கண்டிஷன்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் ஓட்டம் பிடித்துவிட்ட எடப்பாடி பாஜக இடத்தில் சரண்டர் ஆகிவிட்டார். இப்படி அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதால் தற்போது விஜய் தர்ம சங்கடத்தில் சிக்கியிருக்கிறார். முக்கியமாக அவரது கூட்டணிக்கு வேறு எந்த கட்சிகளும் செல்வதாக இல்லை. இதன் காரணமாகவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் தனது கட்சியில் சரியான வேட்பாளர்கள் இல்லாமல் தடுமாறிக்கொண்டு வருகிறாராம் விஜய். குறிப்பாக வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் கட்சிக்கு ஒருவேளை டெபாசிட்டே கிடைக்காமல் போய்விட்டால் அதன் பிறகு தமிழக வெற்றி கழகத்தை எந்த ஒரு கட்சியும் சீண்ட மாட்டார்கள் என்பதால் இரண்டரை ஆண்டுகளுக்கு நானும் முதலமைச்சராக இருப்பேன் என்று எடப்பாடி பழனிசாமி இடத்தில் அவசரப்பட்டு வார்த்தை விட்டு விட்டோமே, தேடி வந்த கூட்டணியை விரட்டி அடித்து விட்டோமே என்று தனது கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடத்தில் புலம்பி தள்ளி கொண்டிருக்கிறாராம் விஜய்.